மலையக மக்களின் வாழ்க்கையோடு வரலாற்றோடு பின்னி பிணைந்ததாக காணப்படுகின்றது மாத்தளை நகரம். மாத்தளை நகரத்திலே எழுந்தருளியிருக்கின்ற மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் பிரம்மாண்டமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இலங்கை தீவின் மத்திய மலை பிரதேசத்தின் வடக்கு வாசல் என சிறப்பித்து கூறப்படும் இயற்கை எழில் நிறைந்த நகரம் மாத்தளை. மலைகளால் சூழப்பட்டு நீர்வளமும் நிலவளமும் மிக்கதாய் விளங்கும் மாத்தளை நகரின் மத்தியில் ஏழு அருவிகள் சலசலத்து ஓடும் அழகு மலை குன்றுகளுக்கிடையே மகாவலி கங்கை புரண்டோடும் சுதுகங்கை சாரலிலே ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் காணப்படுகின்றது. மலையக மக்கள் வரலாற்றோடு பின்னி பிணைந்ததாக காணப்படுகின்ற இந்த ஆலயம் ஆரம்பத்திலே வில்வ மரத்தடியில் சிறு குடிலாகவே காணப்பட்டிருக்கின்றது. பதினெட்டாம் நூற்றாண்டளவில், அதாவது ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்குகளின் பின்னர் தென்னிந்தியாவிலிருந்து கொத்தடிமைகளாக கொண்டு வரப்பட்ட தமிழ் மக்கள் இங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று இவர்கள் குடியேறினர். அவ்வாறு அங்கு வந்த மக்களால் நம்பிக்கையோடு வழிபடப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் இப்பொழுது பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலே இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு இப்பொழுது எழிலுற காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அண்மையில் கும்பாபிஷேகம் கண்ட இந்த ஆலயத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது விண்ணை தொட்டு முத்தமிடும் அழகிய மலை குன்றிலே எழிலுற காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது சிந்தாக்கட்டி ஆலயம். இந்த சிந்தாக்கட்டி ஆலயத்திலிருந்து எதிர்பக்கம் நோக்குவோமானால் அழகர் மலை விண்ணை தொட்டு முத்தமிட்டு கொண்டு அகல பாய் விரித்தாற்போல் பறந்து காணப்படுகின்றது. பாய்ந்து வரும் சிற்றருவிகள், இயற்கை தாவரங்கள், சுதந்திரமாக சுற்றித் திரியும் ஜீவராசிகள் அனைத்தையும் கொண்டதுதான் இந்த அற்புதமான அழகிய மலை. தொடாந்தினிய, தாமரைவள்ளி போன்ற சிறு சிறு கிராமங்களையும் மக்கள் வாழ்கின்ற குடியேற்றங்களையும் மலை அடிவாரத்திலே தாங்கி நிற்கின்றது. பட்டதாரிகள், பேராசிரியர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், நீதிபதிகள், கல்வியலாளர்கள் என எமது சமூகத்தவர்கள் வானளாவிய ரீதியிலே பல வளர்ச்சிப் பணிகளை கண்டிருந்தாலும் இன்னும் ஆரம்ப கட்ட வாழ்க்கையை லயித்து லயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல தோட்டப்புறங்களை நாங்கள் தரிசித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நவம்பர் மாதம் டிட்வா புயல் ஏற்படுத்திய பேரனர்த்தத்தை தொடர்ந்து எமது மலையக தோட்டப்புற மக்களுடைய வாழ்க்கையும் சின்ன பின்னமானது. பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கை முறையும் சர்வதேச ரீதியாக புடம் போட்டு காட்டக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. மாத்தளை அழகர் மலை பிரதேசத்திலே காணப்படுகின்ற கற்பாறைகளுக்கு மத்தியிலே வெடிப்புகள் காணப்படுவதாகவும் பல இடங்களிலே மண் சரிவுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மாத்தளை வத்தேகம வீதியிலே பல்வேறு இடங்களிலே நிலச்சரிவுகள் ஏற்பட்டு அவை அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வதுகாமம் எல்கடுவ வீதியிலே காணப்படுகின்ற வைத்தியசாலை மண்சரிவு காரணமாக சேதமடைந்திருக்கின்றது. மேலும் இந்த வைத்தியசாலை இப்பொழுது முற்றுமுழுதாக மூடப்பட்டிருக்கின்றது. வைத்தியசாலை அமைந்திருக்கின்ற பிரதேசத்திலே நிலச்சரிவு காரணமாக அப்பகுதியில் இருக்கின்ற பல வீடுகள் முற்றுமுழுதாக சேதமடைந்திருக்கின்றன. வத்தேகம பன்விலை பிரதான வீதியிலே பல்வேறு இடங்களிலே நிலச்சரிவு காரணமாக பல்வேறு வீடுகள் பெரும் பாதிப்பிற்குள்ளாகி இருக்கின்றன. பல இடங்களிலே இவ்வாறு மண்மேடுகள் சரிந்து விழுந்ததன் காரணமாக போக்குவரத்துக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவை இப்பொழுது அப்புறப்படுத்தப்பட்டு வீதி போக்குவரத்து சீர் செய்யப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது மக்களின் இயல்பு வாழ்க்கை வழமை போன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.